ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது tpkponnu YouTube channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் ஒரு பத்து பேருக்கு வந்து சாம்பார் சாதம் வந்து ரெடி பண்ண போகிறேன். ரெடி பண்ணி நம்ம பார்சல் போட்டு நம்ம கோயில் வாசலில் இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம போய் கொடுக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் எப்படி செய்கிறேங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு பருப்பு வந்து நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். ஒரு பத்து பேருக்குன்னா வந்து ஒரு மூணு டம்ளருக்கு வந்து ரைஸ் எடுத்திருக்கேன். ஒரு ஒன்றரை டம்ளருக்கு பருப்பு பருப்பு மட்டும் எடுத்து குக்கரில் வேக வச்சாச்சு. அடுத்து வந்து சாதம் வந்து நம்ம வடிச்சிடலாம். அதுக்கு வந்து தண்ணி வந்து சூடு பண்ணியிருக்கேன். தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா அரிசி சேர்த்து நம்ம வந்து சாதம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து அதுக்கப்புறமா வந்து நம்ம சாம்பார் ரெடி பண்ணணும். சாம்பாருக்கு தேவையான காயெல்லாம் வந்து நான் கட் பண்ணிகிட்ருக்கேன். கட் பண்ணிவிட்டு நம்ம அடுத்து சாம்பார் ரெடி பண்ணுறதை உங்களுக்கு காட்டுறேன். தண்ணி சூடாயிடுச்சு. நான் வந்து அரிசி சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன், உளுந்து ஒரு ஸ்பூன், மல்லி ஒரு மூணு ஸ்பூன், வத்தல், கொஞ்சமாக வெந்தயம், சீரகம், கொஞ்சம் மிளகு, தேங்காய். இது எல்லாமே வந்து வறுத்தாச்சு. நல்லா பேஸ்ட்டாக மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம். சாம்பாருக்கு தேவையான காயெல்லாம் நான் கட் பண்ணி வச்சாச்சு. அடுத்து வந்து சாம்பார் செய்ய ஆரம்பிச்சிடலாம் வாங்க. இப்போ நம்ம வறுத்தோம் இல்லையே, அதை அதே பாத்திரத்தில் அப்படியே எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் கத்திரிக்காய், முள்ளங்கி, அவரைக்காய், கேரட்டு, சின்ன வெங்காயம் எல்லாமே இதில் நான் சேர்த்துருக்கேன். ஒரு முக்கால் கிலோ டு அரை கிலோ காய் வரைக்கும் இருக்கும். அதை நான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம்.
எண்ணெயிலே காயை வந்து நல்லா வதக்கிடலாம். தேவையான அளவு மஞ்சள், சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு. காய் வந்து எண்ணெயில் வதங்கிருச்சு. இப்போ தண்ணி சேர்த்து காயை வேக வச்சுக்கலாம். நம்ம பொடி செஞ்சோம் இல்லையா, அதை வறுத்தோம் இல்லையா, அதை வந்து நம்ம பேஸ்ட்டாக அடித்து எடுத்தாச்சு. இதை வந்து இப்போ காய் வந்து கொதிச்சிட்ருக்கு. இதில் நான் சேர்த்துட்றேன். காய் வந்து நல்லா பாதி வரைக்கும் வெந்தாச்சு. இப்போ இதில் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ அடுத்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அந்த மசாலா சேர்த்து நல்லா சாம்பார் கொதிச்சிட்ருக்கு. இதோட நான் ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை சேர்த்துக்கிறேன். இது வந்து நம்ம வந்து இப்போ வந்து புளி சேர்க்குறதில்ல, தக்காளி மட்டும்தான். அதனால் நான் எக்ஸ்ட்ரா தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ சாம்பார் வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதில் நான் கொஞ்சம் பெருங்காய பொடி சேர்த்துக்கிறேன். காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதோட வந்து நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா மசிச்சு விட்டுடலாம். இப்போ இதோட நான் பருப்பு சேர்த்துக்கிறேன். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு வந்து நம்ம தாளிச்சிடலாம்.
கொஞ்சம் முந்திரி பருப்பு கொஞ்சம் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். தாளிச்சதை ஊற்றியாச்சு. மல்லி இலை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி சேர்த்துக்கலாம். சூப்பராக சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம இப்போ சாதத்தில் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். வந்து நல்லா குழைய வச்சாச்சு பாருங்கள். ஓகே, இதில் வந்து நான் இப்போ சாம்பார் சேர்த்துக்கிறேன். நான் எத்தனை நேரம் போயினேன் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சாம்பார் சாதம் ரெடி. இதை வந்து நம்ம என்ன பார்சல் போட்டுடலாம். ஓகேனா? ஓகே.